வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. இன்றைக்கு இந்த காணொலியில ரொம்ப முக்கியமான சில தகவல்களை பத்தி நாங்கள் பார்க்க போறோம். என்னென்ன தகவல்கள்ன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ என்ன விஷயங்கள்ன்றதை பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போற சம்பவம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், அமெரிக்காவில் கலிஃபோர்னியா பகுதியில் நடந்தது. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு கணவன் அவருடைய மனைவிக்கும் இடையில ஒரு பிரச்சனை, சரியா? இப்போ இந்த பிரச்சனையில பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முதல் இந்த பிரச்சனை நடக்குது. பிரச்சனையில பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மனைவியில அவருக்கு சரியான கோபம் வருது. கோபம் வந்த பிறகு அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அவர் சண்டையை முடிச்சு கொள்ளல, அதாவது அந்த மனஸ்தாபத்தை வந்து அவர்கள் ரெண்டு பேருமே பேசி முடித்து கொள்ளாம அப்படியே இருந்திருக்குது. அதன் பின்னதாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவையே தங்களோட பிள்ளைகளையும் கூட்டிக் கொண்டு அவ வந்து என்ன செஞ்சிருக்கணும்னா ஒரு ட்ரிப் கொண்டு போய் வரலாம்ன்ற மாதிரி போயிருக்கணும். மூத்த மகனுக்கு வந்து 9 வயது, ரெண்டாவது அவங்களுக்கு மகள், அவங்களுக்கு வந்து 4 வயது. அப்படி ஒரு மனைவியை ஏற்றிக்கொண்டு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு உயரமான மலைக்குன்று பிரதேசம் நோக்கி அவர் வந்து போய்கொண்டிருந்திருக்கிறார். அப்போ இவ போன கார் வந்து டெஸ்லா கார், சரியா? அப்போ இந்த டெஸ்லா கார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து 250 அடி உயரத்துல இருந்து கீழே விழுகுது. சரியா? கீழே விழுந்தா யோசிச்சு பாருங்க, அந்த போட்டோ உங்களுக்கு ஸ்கிரீன்ல போடுறேன். அப்ப அந்த போட்டோஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அட இப்படி இந்த இடத்துல விழுந்துமா அவங்க வந்து அவங்களுக்கு எதுவுமே நடக்கலைன்ற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னு சொல்லி அவங்க விழுந்ததன் பின்னராக அவர்களை மீட்ட இடத்துல 4 பேருமே உயிரோடான் இருந்திருக்காங்க. அதுலேயும் குறிப்பா அந்த குழந்தைகள் வந்து சின்ன சின்ன காயங்களுடன் அவையை வந்து மீட்டிருக்கணும். அவையில கொண்டு போய் இப்ப வைத்தியசாலையில அனுமதிச்சிருக்கணும். இதன் பின்னராக நடந்த விசாரணைகள்ல என்ன தெரிய வந்திருக்குண்டா, இந்த கணவன் இருக்கிறார் தானே, அவர் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மனைவியில ஒரு கோபம், நான் சொன்ன ஏற்கனவே சண்டை நடந்தேன்னு சொல்லி, அந்த கோபத்துல பழி வாங்குறதுக்காண்டி மனைவி பிள்ளைகளோட எல்லாரோடையுமே தானும் போய் அதாவது இறக்கணும் என்ற ஒரு எண்ணத்துல வந்து மேலிருந்து இவர்தான் பிளான் பண்ணி செய்திருக்கிறார்ன்ற மாதிரி தான் அந்த விசாரணைகளை தெரிய வந்திருக்குது. அதுல இவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிச்சுன்னா, நான் மனைவியை வந்து மனைவி இப்படி பேசினதால எனக்கு வந்து பிடிக்கல, அதால நான் குடும்பத்தோடையே போயிட்டு தற்கொலை செய்யணும்னு சொல்லி முடிவெடுத்தினான் என்ற பட்சத்துல வந்து அவர் தன்னுடைய வாக்குமூலத்தை தெரிவிச்சிருக்கிறார். இந்த அடிப்படையில பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இப்ப அவர் மேல வழக்கு பதியப்பட்டிருக்குது. ஏனென்றா அந்த குழந்தைகளை வந்து துன்புறுத்தினார், அதே மாதிரி கொலை செய்ய முயற்சித்தார் அப்படின்னு சொல்லி அவர் மேலே இப்ப வழக்குகள் பதிந்து விசாரணைகள் நடந்து வருவது. இப்போ உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொல்லி இந்த விஷயம் நான் ஏன் உங்களுக்கு சொன்னான்னு சொல்லி சொன்னால், இந்த கணவன் மனைவிகள் இடையில ஏற்படுகின்ற பிரச்சனைகளால பாதிக்கப்படுறது அதிகமாக பிள்ளைகளாக தான் இருக்கிறார்கள். அவர்களுடைய கல்வி வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது. அதே மாதிரி அவர்களுடைய மன ரீதியாகவே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மன உளைச்சலுக்கு உள்ளாகிறார்கள். அப்ப இப்படியான பிரச்சனைகளால அவர்களுடைய என்னன்னு சொல்றது ஆரோக்கியம் கெட்டு போகின்றது என்று கூட சொல்லலாம். ஆகவே கட்டாயமாக கணவன் மனைவி உங்களுக்கு இடையிலே பிரச்சனைகள் வருகின்றப்போ அதை வந்து வடிவாக இருந்து ரெண்டு பேருமே பேசி தீர்த்து கொள்வதன் மூலமாக பிரச்சனைகளை சுமூகமாகவே முடிக்கலாம். இப்படி யாரெல்லாம் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் முடிவெடுக்காதீங்க, அது ரொம்பவே தப்பு. இப்ப இன்னொரு விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், இது கொஞ்சமே வித்தியாசமான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு இளைஞன், அதாவது கொழும்பு பல்கலைக்கழகத்துல 2ஆம் வருடத்துல கல்வி கற்றுக்கொண்டிருக்கிற இந்த மாணவன் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல நடந்த ஒரு இயர் எண்ட் பார்ட்டி இருக்குதானே, அந்த பார்ட்டியில வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எல்லாருடையுமாக சேர்ந்து அவரும் போயிருக்கிறார். அந்த பார்ட்டியில வந்து ஒரு பெரிய பியர் பாட்டில் வந்து இருந்திருக்கு. அப்போ அந்த பியர் பாட்டில் எடுத்து என்ன செஞ்சிருக்கிறாருன்னா, இவர் வந்து செல்ஃபி எடுத்திருக்கிறார் அந்த பியர் பாட்டிலோட. எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, இப்போ இயர் எண்ட் பார்ட்டின்றப்போ போன வருஷம் டிசம்பர் லாஸ்ட்ல நடந்த விஷயம் இது. இப்போ ஏன் இப்போ திடீர்னு சொல்றீங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த இயர் எண்ட் பார்ட்டியில் எடுத்த ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து என்ன செஞ்சிருக்காருன்னா தன்னுடைய நண்பர்கள் மட்டும் பார்க்குற மாதிரி ஃபேஸ்புக்கில் போட்டிருக்கிறார். அப்போ இவர் ஃபேஸ்புக்கில் போட்டதன் பின்னரா அதை ஒரு நண்பன் எடுத்து என்ன செஞ்சிருக்காருன்னு சொன்னால் தன்னுடைய ஃபேஸ்புக் பக்கத்துலையும் போட்டிருக்கிறார். அப்போ அவர் போட்டதன் பிறகு திருப்பி அதை பார்த்துட்டு இன்னொரு ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அவர் என்ன செஞ்சிருக்கிறாருன்னா தான் போடும்போது இந்த செல்ஃபி எடுத்த மாணவன் இருக்கிறார் தானே, ஸ்டார்டிங் போட்டோ போட்ட அந்த ஸ்டார்டிங் மாணவன், அதாவது அந்த பியர் பாட்டிலோட போட்டோ எடுத்த மாணவன், அவருடைய காதலியின் அப்பாவையும் டேக் பண்ணி, சரியா, அவருடைய அப்பாட ஐடியையும் டேக் பண்ணிட்டு என்ன செஞ்சிருக்கிறாருன்னா போஸ்ட் பண்ணியிருக்கிறார். அப்ப இதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த காதலி என்ன செஞ்சிருக்காங்கன்னா தன்னுடைய தந்தையினுடைய போனை வந்து பார்த்தோன்னு இருந்தப்போ ஃபேஸ்புக்ல என்னடா இது, இந்த போட்டோ எப்படி என்னுடைய அப்பாட ஃபேஸ்புக்கு வந்துச்சுதுன்ற மாதிரி இவ ரொம்பவே டென்ஷன் ஆகி என்ன செஞ்சிருக்காண்டா உடனேயே அவருக்கு ஃபோன் பண்ணிட்டு சொல்லியிருக்கிறா, இப்படி இப்படி அப்பாண்ட ஃபேஸ்புக்கில் நான் பார்த்தேன், எப்படி இது நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டப்போ இவர் அதுக்கு பிறகு யோசிச்சிருக்கிறார், என்ன நடந்துச்சு, நான் என் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குற மாதிரி தானே வச்சேன், என்ன வந்துச்சு அப்படின்னு சொல்லி போட்டு இவர் ஃபுல்லாக எல்லாத்தையுமே பார்த்த நேரம் யார் யாரை நான் பார்க்குற மாதிரிலாம் வச்சிருந்தேன், ஸோ யாரெல்லாம் எடுத்து அதை போட்டிருக்காங்க அப்படியே பார்த்த நேரம் அப்போ டேக் பண்ணி போட்டவரை வந்து பிடிச்சிச்சு. பிடிச்சதன் பின்னராக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவைய வந்து அந்த ரெண்டு பேருமே கொழும்புல இருந்திருக்கணும், கொழும்புல தான் அவியலும் யூனிவர்சிட்டி. ஸோ அங்கே வந்து ரூமில் ஸ்டே பண்ணி நின்றுருக்காங்க. அப்போ அவங்களை என்ன செஞ்சிருக்காங்கன்னா இவர் இங்கே இருந்து போய் அங்கே போய் கொட்டனோட போயிட்டு அவைய ரெண்டு பேரையும் நல்லா அடி அடின்னு அடிச்சு சாத்தி போட்டு அவர் வந்துட்டார். சரியா, இப்போ அவைய ரெண்டு பேரையுமே வைத்தியசாலையில் அனுமதிச்சிருக்கணும். இப்போ அந்த பாதிக்கப்பட்ட ரெண்டு மாணவர்களும் வந்து இப்போ இந்த தாக்கிய மாணவன் மேல வழக்கு பதிவு அதாவது முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். இதன் பிறகு நீ அவரை கைது செய்து நீ அதற்கான விசாரணைகள் நடைபெறும், பின்பு நீ தண்டனைகள் வழங்கப்படும். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது ரொம்பவே ஒரு வித்தியாசமான பிரச்சனை தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய இளைஞர் யுவதிகள் வந்து எப்படியான ஆசைகளுக்காண்டியெல்லாம் எப்படி எப்படியான பிரச்சனைகள்ல போய் மாட்டுப்போறார்கள்ன்றதுதான் இதுல இருக்கிற முக்கியமான விஷயமே. ஆகவே கட்டாயமாக இந்த பல்கலைக்கழக மாணவர்கள் வந்து இப்படியான ஒரு சில என்னன்னு சொல்றது குழந்தைத்தனமான விஷயங்களை செய்து சிக்கல்ல மாட்டிக்கொள்ளாம தயவு செய்து படித்தவர்கள் போன்று நடந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோளாக இருக்கிறது. இப்ப இன்னொரு விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல நடந்தது. அதுக்கு நேற்றைய தினம் இரவு 10:10 மணி அளவில் நடந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் கல்வியங்காடு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கடை உரிமையாளரை வாளால வெட்டின பின்னராக அந்த கடையிலிருந்து 5 லட்சம் பணத்தையும் வந்து கொள்ளையடித்து கொண்டு கிட்டத்தட்ட 7 பேர் 3 மோட்டார் சைக்கிள்களில் வந்து அந்த சம்பவத்தை வந்து நடாத்தி இருக்கிறார்கள். உண்மையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வாள்வெட்டு சம்பவம் என்றது வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டுதான் வருகிறது. குறிப்பாக வருடப்பிறப்பு அன்று கூட வாள்வெட்டுகள் நிறையவே நடந்தது. இந்த சம்பவங்கள் எல்லாம் ஈடுபடுறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக இளைஞர்கள் தான் இருக்கிறார்கள். இப்போ அந்த வாள்வெட்டுக்கு உள்ளான கடை உரிமையாளர் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். இப்போ அங்கே இருக்கக்கூடிய சிசிடிவி காட்சிகளை வைத்து அந்த குழுவினரை வந்து தேடிக்கொண்டு வர்றாங்க. இனிமே கைது செய்யல, தேடுதல் நடவடிக்கைகள் போய்கொண்டிருக்குது. உண்மையாகவே நான் சொல்கின்றபடியே இப்போ நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல, குறிப்பாக யாழ்ப்பாணத்துல இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வேற வேற பழக்கங்கள், தீய பழக்கங்கள், கெட்ட நண்பர்கள், அவர்களை சுற்றி இருக்கின்ற நண்பர் வட்டங்கள் எல்லாமே தவறாகவே இருக்கிறது. இந்த பட்சத்துல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்களினுடைய எதிர்கால தெரிவும் தவறாகத்தான் போகிறது. இந்த வாழ்வெட்டு கும்பலோட சேர்ந்து கொள்கின்றது என்பது பெரிய ஏதோ சாதனை என்கிற மாதிரி இருக்கிறது. உண்மையிலேயே பாத்தீங்கன்னு சொல்லி ஒரு காலத்துல நாட்டுக்காக போராட வேண்டும் அப்படி என்று சொல்லி இணைந்த இளைஞர்களும் இதே நாட்டில் தான், இதே இடத்துல தான் பிறந்திருந்தார்கள். ஆனால் இப்போது இருக்கின்ற இளைஞர்கள் வந்து எந்த கும்பல்ல சேர்றார்கள் என்றதுதான் பார்க்கும்போது ரொம்பவே விசித்திரமா இருக்குது. கட்டாயமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் உங்களினுடைய பிள்ளைகள் வந்து எங்க போறாங்க, எங்க வராங்க, அதாவது இவர்கள் வந்து வெளியில போயிட்டு என்ன செய்யறாங்கன்றதை தயவு செய்து கண்காணித்துக் கொள்ளுங்கள். ஏனென்று சொல்லி சொன்னால் இந்த கொலை சம்பவத்துல ஈடுபட்டது ஒருவேளை உங்களோட வீட்டுல இருக்கிற ஒருத்தராகவும் கூட இருக்கலாம், ஆனா எங்களுக்கு தான் அது தெரியாது. ஸோ கட்டாயமாக இப்படியான நிகழ்வுகள் நடக்கிறத தடுக்கணும்னு சொல்லி சொன்னால் அது ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள் பெரியோர்களால் வந்து கட்டாயமாக முடியும். அவர்கள் சொல்கின்ற அறிவுறுத்தல்கள், அவர்களுடைய அறிவுரைகளால் உங்களுடைய பிள்ளைகள் வந்து மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆகவே கட்டாயமாக இதை கருத்தில் கொண்டு செயற்படுங்க. ஸோ இந்த விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.